செவ்வாயோட நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே குழந்தை வேணும் அப்படின்னு நினைச்சாலே குழந்தை ஆயிடும். ஏன்னா மிக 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 சிறப்பாக இருக்கிறது அவங்க தான். கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. திருமணமாகி புதுசுலேயும் அப்படிதான் இருப்பாங்க. திருமணமாகி ஒரு பத்து வருட காலம் ஆனவங்க கூட அந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு குழந்தையாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த ரெண்டு குழந்தை இருக்கும், மூணாவது குழந்தை கூட ஒவ்வொருத்தருக்கு இருக்கும். அந்த மூணாவது குழந்தை ஆகிற காலகட்டமெல்லாம் இது மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்ல காலகட்டம் வரும்போது, அதுவும் ராகு இந்த நல்ல காலகட்டத்தை தரும்போது ஒரு ஏகாந்த மனநிலை, ஜாலி மூட அதெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலையை ராகு தருவார். அந்த நேரத்தில் அவங்களுக்கு குழந்தையாகிறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக செவ்வாயுடைய மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டக்காரங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை பாக்கியம் உண்டு.